இந்த ப்ரோக்ராமுக்கு குருஜி ஐயா வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து அவர் சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வராகி வந்து என்கிட்ட நான் வராகி கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்த்தது வந்து நல்ல எங்கள் வீட்டுக்காரர் வந்து நல்ல ஒரு பெரிய டைரக்டர், ப்ரொடியூசர், கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டு தான் இருந்தோம். பார்க்குற இடத்துலலாம் வீடு இடங்கள் எல்லாமே வாங்கி போட்டுட்டு இருந்தோம். ஒரு ஏற்றம்னு வந்தால் திரும்பி ஒரு இறக்கம்னு வரும்ல. அப்போ பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆன போது அதை வந்து ஜீர்ணிச்சிக்கக்கூடிய சக்தி அப்போ இல்லை எனக்கு. ஒரே யோசனை, கவலை, பிரச்சனை இந்த மாதிரி இருந்துட்டு இருந்தது. அப்போ என்னோட தங்கச்சி, அதாவது என் பெரியம்மா பொண்ணு, அவ தான் வந்து சொன்னான், ஒரு சின்ன புக்கு இருக்கும் வராகி மாலை அப்படின்னு சொல்லிட்டு, அதில் ஒரு வராகியோட ஃபோட்டோ இருக்கும். அந்த புக்கை என்கிட்ட கொடுத்து, நான் சொல்கிறது ஒரு 15-17 வருஷத்துக்கு முன்னாடி, அந்த புக்கை என்கிட்ட கொடுத்து, இங்கே பாரு, உனக்கு ஏதாவது கஷ்டம்னு வந்தால் இந்த அம்மனை நினை, அடுத்த செகண்ட் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு பண்ணுவா அப்படின்னு சொன்னான். நான் வந்து அந்த புக்கை வாங்கி வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டேன். பார்க்கும்போது அவர் சொன்ன மாதிரி, என்ன பன்றி முகமாக இருக்காங்க, என்ன அம்மன் என்னன்னு தெரியல அப்படிங்கிறது தான் அன்னைக்கு என்னுடைய மனநிலை. அதுக்கப்புறமா நான் அவங்களோட ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு நிமிஷமும் எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது வாராகி தாயே போற்றி, வாராகி தாயே போற்றி, இதுதான் சொல்லிகிட்டே இருப்பேன்.